உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் ராஜதந்திரியாய் வாழும் ராஜயோகம் பெற்றவரும் எங்கும் முதன்மையாய் வாழும் மெகா தனயோகம் பெற்றவரும் அனைவரையும் அன்பால் இதயத்தால் ஆதரிக்கும் ஆளுமை படைத்தோரும் கண்ணிமைக்கு நேரத்தில் கடமை தவறாமல் காரியத்தை சாதிக்கும் மகா வல்லமை பெற்றவரும் எங்கும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெறும் இதே நாகடா வெங்கம் என்று வாழும் உதய சூரியனைப் போல் உதிக்கும் எங்கள் சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திர பகவான் அமைந்து சிம்ம ராசியில் அமைந்தப்பட்டு அந்த குழந்தை மகம் பூரம் உத்தரம் போன்ற நட்சத்திர அவதாரம் செய்தாலும் சரி, அந்த சனி அந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் கடக வீட்டில் காலபுருஷனுக்கு பத்துக்கும் பதினொன்று கூடிய சனீஸ்வர பகவான் அமைவது மகா சக்தி யோகம். இது ஒரு மிகப்பெரும் பப்ளிக் செல்வாக்கூடிய பர்வத யோகம் மத்திய வயதுக்கு மேல் ஏற்படும். பிரியமான சகோதர சகோதரர்களே, இப்படி அமர்ந்த ஜாதகருக்கு சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில், அதாவது கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் அதி உச்ச நாயகனாக கலியுலக வள்ளலான மிக பெரும் தனவந்தரான பெருங்கோடிகளை லட்சங்கோடிகளை அள்ளித்தரும் ராகு பகவான் அமைவதுதான் சூப்பர் பவர்ஃபுல் தனயோகமாகும். அந்த ராகு பகவானும் அந்த இடத்தில் புஷ்கரண வம்சம் விசாகம் நான்காம் பாதம் வாங்கியிருந்தால் இன்னும் சிறப்பு தனயோகத்தை இந்த ஜாதருக்கு பெற்றுத்தரும். இது ஒரு சிறப்பான தனயோகம். அதாவது காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு மகர வீடு. அந்த மகர வீட்டை சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக கடகத்திலிருந்து பார்ப்பார். அந்த காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீடு விருச்சிக வீடு. காலபுருஷனுக்கு பதினொன்றாம் வீட்டில் அரவியனும் பாம்பு கிரகம் ராசிக்கு கேந்திரத்தில் உட்கார்ந்து திசை நடக்கும் பொழுது பதினெட்டு வருட காலங்களில் அபரிதமான வெளிநாட்டு பணமும் அபரிதமான லாட்டரி புதையல் பணமும் எதிர்பாராத உயில் வருமானமும் யாரும் மெச்ச முடியாத மிகப்பெரிய தன லட்சம் கோடியை சம்பாதிக்கக்கூடிய மிக தரும் தனவந்தரை இந்த ராகு ஜாதருக்கு உருவாக்கியே தரும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதனையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு மிக பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் பால் பாக்கியத்தையும் மகா தனகார யோகத்தையும் அரசியல் நிரப்ப மந்திரி யோகத்தையும் ஏன் உலகாளு ராஜயோகத்தையும் தருவது தினம். இதை ஒவ்வொரு சிம்மராசினரும் வாழ்-, வாழ்வில் எண்ணிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய எண்ணம். பிரியமான சகோதர சகோதரர்களே, பொதுவாகவே இப்படி ஒரு நிலவு சனிக்கு பன்ன ரெண்டாம் வீட்டில் சந்திரபகவானும் சந்திரபகவான் பன்னெண்டாம் வீட்டில் ராகுவும் அமைவது இது ஒரு மிக பெரும் பப்ளிக் செல்வாக்கூடிய மிக பெரும் ராஜயோகம். இப்படி ஒரு பல ஆயிரம் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் சில நூறு ஜாதகங்கள் தீரும். அந்த நூறு ஜாதகத்தில் இந்த புஷ்கரண வம்சத்தில் ராகு அமைவது சில ஜாதகமே தீரும். அந்த வகையில் இவர்கள் புண்ணியம் பட்டவர்கள். இப்படிப்பட்ட அமைப்பட்டப்பட்ட ஜாதகர்கள் மத்திய வயது நாற்பத்தி ஒம்பது வயதுக்கு பிறகு இவர் ராகு திசையும் ஏற்படும். இந்த ராகு திசை பதினெட்டு வருட காலமாய் அகிலமே பாராட்டும் அனைத்து செல்வாக்கு யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் கொடுத்து நான் யார் என்பதை இந்த உலகத்தில் செல்லக்கூடிய காலங்கள் வரும். நான் யார், நான் யார், நான் யாம் நாளும் தெரிந்தவர் யார் யார் என்று சொல்லும் அளவுக்கு இவர்கள் யார் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய காலம் சமீபமாக இருக்கின்றது சகோதரி. இப்படிப்பட்ட ஜாதகர் அமைவது இறைவனுடைய அனுக்கிரகமும் அருட்கொடையாகும். இப்படிப்பட்டவர்கள் மிகவும் வல்லமைப்பட்டவர்களும் மகா யோகம் பெற்ற மகா அதிக தனயோகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட யோகமைப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் பெரும்பாலும் தனவந்தர்களே, தனவந்தர்களே, தனவந்தர்களே.